நடிகர் அல்லு அர்ஜுன் பேன் இந்தியா ஸ்டாராக அல்லு அர்ஜுன் நடிப்பில் நேற்று வெளியான புஷ்பா இரண்டு முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து வெளிவந்த புஷ்பா இரண்டு திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படத்தில் ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் ஆகியோர் நடித்துள்ளனர். மக்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இப்படம் கண்டிப்பாக வசூல் சாதனை படைக்குமென கூறப்படுகிறது. வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதல் நாளே உலகளவில் ரூபாய் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல் புஷ்பா இரண்டு வசூல் செய்துள்ளது. இந்திய சினிமாவில் இதுவரை எந்த படமும் முதல் நாள் ரூபாய் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வசூல் செய்ததே இல்லை. இதன் மூலம் முதல் நாள் அதிக வசூல் செய்த இந்திய படம் என்கின்ற சாதனை பெற்றுள்ளது. உடனுக்குடன் சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.